வணக்கம், நான் Sutherson Mahesh. மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான உள்ளாட்சி தேர்தல் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. டிசம்பர் 3ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவிருக்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டும் 246 முனிசிபல் கவுன்சில், 42 நகர பஞ்சாயத்துகள் இந்த இடங்களுக்கான தேர்தல் தான் டிசம்பர் 2ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல், வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான நாட்கள் முடிஞ்சு போச்சு. வெள்ளிக்கிழமை தான் வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாளா இருந்தது. இந்த நேரத்துல பிஜேபியினுடைய மகாராஷ்டிரா மாநில தலைவராக இருக்கக்கூடிய ரவீந்திர சாவன் அவர் சொல்றாரு, 100 கவுன்சிலர்கள் வந்து நாங்க இப்பவே ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மாநிலம் முழுவதும் பார்க்கும் பொழுது அவர் என்ன கிளைம் பண்றாரு அப்படின்னா, 4 பேர் வந்து கோஸ்டல் கொங்கன் ரீஜன் இந்த பகுதியில இருந்து வர்றாங்க. அதே மாதிரி 49 பேர் வந்துட்டு நார்த் மகாராஷ்டிரா, 41 பேர் வந்துட்டு வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா அண்ட் 3 பேர் மராத்வாடா அண்ட் விதர்பா இந்த மண்டலங்கள்ல இருந்து ஒரு 100 கவுன்சிலர்ஸ் வரைக்கும் நாங்க ஏற்கனவே எதிர்ப்பு இல்லாத அன்அப்போஸ்டா வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத வந்து அவர் கிளைம் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் ஒரு இடத்துல சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குது. 26 கேண்டிடேட்ஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, எதிராளிகளே இல்லாம தேர்தலுக்கு முன்னாடி bjp 26 இடங்கள்ல வென்றிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ அந்த சுவாரஸ்யமான தேர்தல் சம்பந்தமான விஷயம் பத்தி தான் பேச போறோம். மகாராஷ்டிராவினுடைய துளை அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டாய் அப்படின்ற ஒரு நகரம், அங்க இருக்கக்கூடிய வார்வடை நகராட்சி மன்றத்தினுடைய இன்சிடென்ட் தான் நடந்திருக்குது. இது வந்து 1952ல இந்த நகராட்சி வந்து நிறுவப்பட்டது. இதுல 26 இடங்களுக்கான தேர்தல் அப்படின்றது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த உள்ளாட்சி தேர்தலோட நடக்கக்கூடிய தேர்தலாக தான் இந்த தேர்தலை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல இந்த ரீஜன்ல வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வைத்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹேமந்த் தேஷ்முக், அப்புறம் தற்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்குமார் ராவல், இவங்க 2 பேரும் தான் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வைத்திருக்கக்கூடிய தலைவர்களா இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் 2 பேருக்கும் இடையில தான் வந்துட்டு மோதல் வந்து, இவர்களினுடைய ஆதரவாளர் அவருடைய ஆதரவாளர்கள், முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரினுடைய ஆதரவாளர்களுக்கு தான் போட்டி அப்படின்றது கடுமையா இருந்தது. இந்த நேரத்துல சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெயக்குமார் ராவல் அவர் வந்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேஷ்முக் அவருடைய அந்த டீம் இருக்கு இல்லையா, அதை வந்து பிஜேபியோட மர்ஜ் பண்ணிட்டார், இணைத்துட்டார். அப்படின்றதுனால பிஜேபிக்கு எதிராக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருந்த எல்லாருமே வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அது உத்தவ் தாக்கரே சிவசேனா, Sharat பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் இந்த வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. 26 இடங்கள்லையும் bjp எதிர்ப்பு இல்லாம தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இந்த தேர்தலில் எல்லாருமே தனித்தனியா தான் களம் காண்றாங்க. அது இந்திய அலையன்ஸ்ல இருந்தாலும் காங்கிரஸ் தனியா தான் களம் காண்றாங்க. உத்தவ் தாக்கரே அவருடைய சகோதரராக இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே அவரோட சேர்ந்து களம் காண்றாரு. bjp அவர்களுக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. bjpயை எதிர்த்து bjpயை சில இடங்கள்ல bjpயினுடைய வேட்பாளர்களே களம் காண்றாங்க. eknath shinde, சிவசேனா அவர்களும் கூட வந்துட்டு சில இடங்கள்ல bjpயை தவிர்த்துட்டு அவர்கள் தனியா களம் காண்றாங்க அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்குது. ஸோ இந்த ஒரு உள்ளாட்சி தேர்தலில் யார் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தற்பொழுது bjp 100 இடங்கள்ல நாங்க எதிராளிகளே இல்லாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்றாங்க. அதுல 26 இடம் வந்து உறுதியான வெற்றியை கொடுக்கக்கூடிய இடமா துலே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோண்டாய் அப்படின்ற ஒரு நகராட்சி, அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அண்ட் வார்டு மெம்பர்ஸ் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை நாம பார்க்க முடிகிறது. ஸோ முழுமையான ரிசல்ட்ஸை நம்ம வரக்கூடிய 3ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.